நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுக்கு பதிலா நகையை தாங்க. தங்க கட்டியை வைத்து பிசினஸ். ஆசை வார்த்தையில் வீழ்ந்த பெண்கள். ஆணுடன் சிக்கிய பெண் கூட்டாளி. விசாரணையில் வந்த பகீர் பின்னணி. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அடுத்து உள்ளது பெரும்புத்தூர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணிடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர் கடந்த பத்து நாட்களாக நோட்டமிட்டு அவர்களிடம் பழகி வந்துள்ளனர். அந்த பழக்கத்தில் பெரும்புத்தூர் கிராம பெண்ணிடம் இங்கு கூலி வேலைக்கு வந்ததாகவும் அரை கிலோ மதிப்பிலான தங்க கட்டிகள் தங்களிடம் இருப்பதாகவும் கூறியுள்ளனர். அத்துடன் இந்த தங்க கட்டிகளுக்கு உங்களிடம் உள்ள நகைகள் கொடுத்தால் மாற்றிக்கொள்ளலாம் என்று ஆசை வார்த்தையும் கூறியுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த பெரும்புத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண் கரிவலம் வந்தநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்த வெளியூர் ஆட்கள் இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அங்கு வைத்து அவர்கள் இருவரிடமும் விசாரணை நடத்தினர். அதில் சந்தேகத்திற்குரிய வகையில் இருந்தது கிருஷ்ணகிரி மாவட்டம் கொட்டாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஏடு கொண்டலூர் என்பவரது மனைவி ரமணா என்ற லட்சுமி என்பதும் மற்றொருவர் அதே பகுதியைச் சேர்ந்த சீனு என்பதும் தெரிய வந்தது. மேலும் இவர்கள் கையில் வைத்திருந்த தங்க கட்டிகள் போலியானது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இருவரையும் கைது செய்த கரிவலம் வந்தநல்லூர் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அதில் கைது செய்யப்பட்ட இருவரும் போலியான தங்க கட்டிகளை கொடுத்து ஒரிஜினல் நகைகளை மோசடி செய்து பெறுவதை வாடிக்கையாக வைத்திருந்தது தெரிய வந்தது. கைது செய்யப்பட்ட இருவரும் இதுவரை ராமநாதபுரம், கோயம்புத்தூர், பெரியபாளையம், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இது போன்ற தங்க மோசடியில் ஈடுபட்டதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அத்துடன் தேடப்படும் குற்றவாளியாக இருந்தும் சிக்காமல் கைவரிசை காட்டி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீசார் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே நடந்த மோசடி சம்பவம் குறித்து பேசிய கரிவலம் வந்தநல்லூர் போலீசார் விசாரணையில் போலி தங்க கட்டிகள் வைத்து இரண்டு பேரும் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலமான கர்நாடகாவிலும் கைவரிசை காட்டியது தெரிய வந்தது. கடந்த எட்டு ஆண்டுகளாக சிக்காமல் ஒவ்வொரு இடமாக சென்று முகாமிட்டு ஏழை பெண்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது என்று போலீசார் கூறினர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே தங்க கட்டிகளை காட்டி மோசடி செய்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.